அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பத்தாம் ஒன்பதாம் திருநாள், பூச நட்சத்திரம், கடகராசி, பிரதமை திதி, வளர்பறை, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலயுமே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். ஸோ இதில் ஒரு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா, Kanni ராசி அல்லது லக்னங்களுக்கு நல்லா இருக்கு, மகர ராசி அல்லது லக்னத்துக்கு நல்லா இருக்கு, தனுஷுக்கு இன் ஜெனரல் நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றவங்களுக்குலாம் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு. மெயினா இன்றைய நாள் சேரக்கூடாத கிரகங்கள்னு சொல்றது சூரியன், சந்திரன், புதன், சனி. அதுல சூரியன், சனி, சந்திரன் சேருவது பிரச்சனைகளை கொடுக்கும். அதுல சந்திரன் நின்ற நட்சத்திரம் சனியாகவே இருப்பது டென்ஷன் கொடுக்கும், ப்ரெஷர் கொடுக்கும். யார் யாருக்கெல்லாம் அப்படி கவனமாக இருக்கக்கூடிய, அதாவது ப்ரெஷர் இன் எனி டேர்ம்ஸ், வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷராக இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கலாம், இல்லை செய்யற வேலையை ரெண்டு ரெண்டு தடவை செய்யலாம், கவர்மெண்ட் அதிகாரிகள் மூலியமா ப்ரெஷர் இருக்கலாம், அப்பா மூலியமா ப்ரெஷர் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ப்ரெஷர் எப்படின்னு சொல்ல முடியாது. பட் அல்டிமேட்டா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா வந்து Kadagam, விருச்சிகம், மிதுனம் இவங்களுக்கும் ரிஷபத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. மேஷ ராசி இல்லை மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கட்டுமானம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா பார்த்து செயல்படுத்துவது நல்லது. அவசரப்படாமல் இருந்தாவே நல்லா இருக்கும். கூட வேலை செய்யக்கூடிய சபினோ சபார்டினேட்ஸ் மூலியமா சின்ன சின்ன ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். அவங்களுக்கு புரிதல் கம்மியா இருக்கும், இல்லை தேவையில்லாத ஃபோர்ஸ், இதெல்லாம் தான் கொஞ்சம் நம்ம மேல அப்ளை பண்ணுவாங்க. பெருசா ஒன்றும் வருத்தப்பட வேண்டியதில்லை. நீங்க உங்க வேலையை பார்த்தா போதும், செட் ஆயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். கழுத்து வலி ஆர் நம்ம பேச்சில் பிரச்சனை, கம்யூனிகேஷன்ல தடை, ஆர் வயரிங், நெட்வொர்க் இந்த மாதிரி விஷயங்கள்ல செய்யறதையே ரெண்டு ரெண்டு தடவை செய்யற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, பார்த்துக்கணும். மற்றபடி பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை, நல்லதா இருக்கும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஒரு சில பேருக்கு பல்லு பாதைகள், குடும்பத்துல தேவையில்லாத சஞ்சலங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருந்துருக்கும். குடுக்கல் வாங்கல்ல நம்ம எப்படி அனுசரிச்சு போகணுமோ அது தகுந்த மாதிரி இருக்கிறது நல்லது. தேவையே இல்லாத எந்த ஒரு கவலைக்குள்ளேயும் போகாம இருக்கிறது நல்லது. பணத்தை திருப்பி கொடுத்தோம்னா, ஐ மீன் கொடுத்தோம்னா திரும்பி வாங்க முடியாது. அது இந்த நாள் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் கிளிப்பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு முக்கியமான பிரயாணங்கள், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போய் நடக்கும். அவ்வளவுதான்.
ஆனா எல்லாமே நல்லபடியா நடக்கும். இந்த நாள் எந்த விஷயத்துலையுமே கோவப்படாம ஆத்திரப்படாம செய்யறது ஏற்றத்தை கொடுக்கும். மன மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னா இந்த நாள் எதுவுமே நீங்க கண்டுக்கூடாது. டென்ஷன் ஆகாம இருந்தாவே நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நீங்க மெயினா முனீஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க. பெரியவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தை கரெக்டா கொடுங்க. அங்கதான் பிரச்சனை வரும். எனக்கு மரியாதையே கொடுக்கல அப்படின்னு தான் பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாக பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், மனை மாற்றங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தள்ளி போய் நடக்கும், ஆனா நல்லபடியா நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க மெயினா சிவபெருமான் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் ஆரஞ்சு. Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் லாபம், மெயினா நண்பர்கள் மூலியமா லாபம், பொருளாதாரத்துல முக்கியமான முன்னேற்றம், எடுத்த காரியங்கள்ல வெற்றி, எந்த விதமான மனசஞ்சலமும் இல்லாம நீங்க பாட்டு உங்க வேலையை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். எதுவா இருந்தாலும் இன்றைய நாள் வந்து எதிர்பாராத லாபம் ஏற்படக்கூடிய, அதாவது பெரியவங்க மூலியமா ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்திலுமே பொறுப்பா இருக்கணும். வேலையில இன்றைய நாள் வந்து நமக்கு ஓவர் ப்ரெஷர் இருக்கும். சின்ன வேலையை கூட சீக்கிரம் செய்ய மாதிரி, இல்லை கம்மியான வேலையா இருக்காது, எல்லாம் பெரிய பெரிய வேலையா இருக்கும். ஆனா ஷார்ட் டைம்ல முடிக்கணுங்கிற மாதிரி, கேப்பே இல்லாத மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் கூட ப்ரீதிங் ஸ்பேஸ் இல்லாம எல்லாமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணி ஒரு வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கொடுக்க வேண்டிய டைம் அது கொடுக்காதனால வேலை செய்யும். ஸோ இந்த நாள் மெயினாக அதுதான் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்க எந்த விஷயத்தையுமே எடுத்து செயல்படுத்தும் போது ஜெயிக்கும், வெற்றி பெறும். முக்கியமான விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் நம்ம கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ப்ளூ. விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம். வீட்டுல பெரியவங்க மெயினா அப்பா மூலியமான சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், ஆர் நம்முடைய முடிவுகள் தப்பா போகலாம், யூகிக்கக்கூடிய விஷயங்கள் தப்பாக போகலாம். இதெல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்குல்ல, அந்த லாஜிக் பொதுவா தப்பா இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பார்த்துட்டா போறோம், வேற பெரிய பாதிப்புன்னு ஒன்று சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்க எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டாப் கிளாஸா நடக்கும். கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துவது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாக பிங்க்.
தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னதான் சந்திராஷ்டமம்னாலும் குரு பார்வை இருக்கும்போது சந்திராஷ்டம்லாம் ஒன்றும் பண்ணாது. சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், பட் மேனேஜபிளா இருக்கும். எதுவுமே நம்மளை தூக்கி சாப்பிட்றோம் முடியாது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால நீங்க பாட்டு ஜாலியா இருக்கலாம். கோவத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டா போறோம், உங்களுக்கு எல்லாமே நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு லைட்டா இந்த back pain, lower back pain மாதிரி விஷயங்கள் வரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல ஓவர் பேர்டன் ஆகிறது, சின்ன அசிங்கம் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். மெயினா இன்றைய நாள் வந்து நஞ்சுண்டேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ஆரஞ்சு நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி, மன மகிழ்ச்சி, சந்தோஷம், மிகப்பெரிய திருப்தி, பொருளாதாரத்துல ஏற்றம். சின்ன சின்ன விஷயங்களை கூட ரெண்டு தடவை மூணு தடவை செய்யற மாதிரி வரும். அது நல்லபடியா முடியும். ஒரு டெம்பரவரியா ஒரு விஷயத்தை பண்ணிட்டு மறுபடியும் பர்மனண்டா ஒரு விஷயத்தை பண்ற மாதிரி. இதெல்லாம் இன்றைய நாள் கண்டிப்பா ஜெயிக்கும். கோபத்தினால் எந்த விஷயத்தையும் வந்து இழந்துடாங்க, அதை மட்டும் பார்த்துங்க, அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை தேவை. வேலை ஆட்கள் மூலியமா பிரச்சனை படுவோம். நம்ம கூட வேலை செய்யறவங்க, வீட்டுல வேலை செய்யறவங்க, இவங்க மூலியமா நமக்கு பிரச்சனை. வேற காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. கோவப்படாம எந்த விஷயத்த பண்ணும் பொழுதும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ப்ளூ. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுதான் வாரி கன்ஃபியூஷன்லேயே இருக்கும், டென்ஷன்லேயே இருக்கும், படபடப்பா இருக்கும். இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அது தப்பாயிடுமா, இது தப்பாயிடுமா, இது பண்ணி இது எடுத்தா அது இதாயிடுமா, இந்த மாதிரி வேற ஒரு கன்ஃபியூஷன் ஓடும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக எடுக்கிற காரியங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாம் நல்லபடியா நடக்கும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கிறது இந்த நாள் உச்சிதம். மிக முக்கியமா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். ஸோ இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு நன்றி. வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.